ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 24 பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் 10. தத்ர ராஜ ரிஷிக கஷ்சின் நாம்னா சத்யவ்ரதோ மகான் நாராயண பரோ அதபத் தபக ச சலிலாசன. Word by word meaning. தத்ர அது சம்பந்தமாக, ராஜ ரிஷி பெரும் முனிவருக்கு சமமான தகுதிகளை பெற்ற அரசர், கஷ்சித் ஒருவர், நாம்னா என்னும் பெயர் கொண்ட, சத்யவிரத சத்யவிரதன், மகான் சிறந்த மகானான, நாராயண பர பரம புருஷரான பகவான் நாராயணரின் ஒரு சிறந்த பக்தரான, அதபத் தவங்களை செய்தார், தபக தவங்கள், ச அவர், சலிலாசன நீரை மட்டுமே பருகி. டிரான்ஸ்லேஷன். சக்ஷுஷு மன்வந்தரத்தின் போது பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரின் மிகச்சிறந்த பக்தரான சத்யவிரதன் என்னும் பெயர் கொண்ட ஒரு மிகச்சிறந்த அரசர் இருந்தார். சத்யவிரத அரசன் நீரை மட்டுமே பருகி தவம் இயற்றி வந்தார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். சுயம்புவ மன்வந்தரத்தின் ஆரம்பத்தில் வேதங்களை மீட்பதற்காக பகவான் கிருஷ்ணர் ஒரு மீனின் அவதாரத்தை ஏற்றார். மேலும் சக்ஷுஷ மன்வந்தரத்தின் முடிவில் சத்யவிரதன் என்னும் பெயர் கொண்ட சிறந்த அரசருக்கு ஆதரவளிப்பதற்காக பகவான் மீண்டும் ஒரு மீனின் வடிவத்தை ஏற்றார். இரு வராக அவதாரங்கள் இருந்ததைப் போலவே மீனின் அவதாரங்களும் இரண்டு இருந்தது. ஹயக்ரீவனை கொன்று வேதங்களை மீட்பதற்காக பகவான் ஒரு மீன் அவதாரமாக தோன்றினார். மேலும் அவர் சத்யவிரத மகாராஜனுக்கு ஆதரவு காட்டுவதற்காக மற்றும் ஒரு மீன் அவதாரத்தை ஏற்றார். பதம் 11. யோ அசாவ் அஸ்மின் மகாகல்பே தனயக ச விவஸ்வதக ஸ்ரத்தா தேவ இதி க்யாதோ மனுத்வே ஹரிணா அர்ப்பித. Word by word meaning. யா யாரொருவர், அசௌ பரமபுருஷர், அஸ்மின் இந்த, மகாகல்பே சிறந்த யுகத்தில், தயை மகன், ச அவர், விவஸ்வத சூரிய தேவனின் ஸ்ரார்த்த தேவ ஸ்ரார்த்த தேவர் என்னும் பெயரால், இத்தி இவ்வாறாக, கியாத புகழ்பெற்ற, மனுத்வே மனுவின் பதவியில், ஹரிணா பரமபுருஷ பகவானால், அர்ப்பித இருந்தார். டிரான்ஸ்லேஷன். இந்த தற்போதைய யுகத்தில் சத்யவிரத மகாராஜா பிறகு சூரிய கிரகத்தின் அரசனான விவஸ்வானின் மகனாகப் பிறந்து ஸ்ரார்த்த தேவர் என்று அழைக்கப்பட்டார். பரமபுருஷ பகவானின் கருணையால் அவருக்கு மனுவின் பதவி அளிக்கப்பட்டது. பதம் 12. ஏகதா கிருதமாலாயாம் குர்வதோ ஜலதர்ப்பணம் தஸ்யாஞ்சலி உதகே காச்சித் சபரி ஏக அப்யபத்யதக. Word by word meaning. ஏகதா ஒரு நாள், கிருதமாலாயாம் கிருதமாலா நதிக்கரையில், குர்வத் நிறைவேற்றிய போது, ஜல தர்ப்பணம் நீர் தர்ப்பணத்தை, தஷ்ய அவரது, அஞ்சலி கை நிறைய, உதகே நீரில், காச்சித் ஏதோ, சபரி ஒரு சிறிய மீன், ஏகா ஒன்று, அபயபத்யத உற்பத்தி செய்யப்பட்டது. டிரான்ஸ்லேஷன். ஒரு நாள் சத்யவிரத மகாராஜா கிருதமாலா நதிக்கரையில் ஜல தர்ப்பணம் செய்து தவம் இயற்றிக் கொண்டிருந்த போது அவரது உள்ளங்கைகளில் இருந்த நீரில் ஒரு சிறிய மீன் தோன்றியது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 24 பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதங்கள் 10, 11, 12 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.